நீ சொல்லும் கதை நான் கேட்கும் வர நாமாவும்.
Hi friends, welcome back to our channel. ஆரம்பத்திலே பார்த்தீங்கன்னா நம்ம பைக்கில் வந்துட்டு ஃப்ரண்ட் வீலில் வந்துட்டு ஏர் சுத்தமாக இல்லை. அதனால் ஏர் பிடிச்சிட்டு போகலான்னு சொல்லிட்டு பங்கில் வந்து ஸ்டாப் பண்ணி வச்சுருக்குறோம்.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க.
இன்றைக்கி நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருச்சியில் இருக்கிற கல்லணைக்கு தான் போகிறோம். இப்போ போகிற ரூட்டு பார்த்தீங்கன்னா திருச்சிக்கு அவுட்டரில் தான் போயிட்டுருக்குறோம். அங்கே பாருங்கள், ராக் ஃபோர்ட்டு தெரியுது பார்த்தீங்களா, மலைக்கோட்டை. மலைக்கோட்டை தாண்டி இப்போ காவேரி ஆற்று பாலத்தில் போய்கிட்டுருக்குறோம். காவேரி ஆற்றில் வந்துட்டு பார்த்திங்கன்னா சுத்தமாக தண்ணி இல்லை பாருங்கள், சுத்தமாகவே தண்ணி இல்லை, ரொம்ப கம்மியாக தான் போய்கிட்டுருக்கு. காவேரி ஆற்று பாலத்தை தாண்டினோன்னு பார்த்தீங்கன்னா அடுத்ததாக இன்னொரு பாலம் வரும். அந்த பாலத்தில் வந்து பார்த்திங்கன்னா ரைட் சைடு உள்ளே கட் பண்ணி அந்த பாலத்து வழியாக இருந்தால் அந்த பாலம், அதில் வந்துட்டு இப்போ ஸ்ட்ரைட்டாக அதில் தான் போகிறோம். நமக்கு வந்துட்டு கல்லணைக்கு வந்து ரூட்டு தெரியாது, அதனால் நம்ம கூகுள் மேப்பை போட்டு தான் போய்கிட்டு இருக்கிறோம். ஏன்னா போன டைம் ஒரு டைம் போயிருந்தோம்,
ஸ்ட்ரைட்டாவே போயிடலாமே.
கூகுள் மேப் போய் சொல்லாதடா.
அப்போவும் கூகுள் மேப் வழியே தான் போட்டு போனோம். அது வந்து வேறு ரூட்டு, ஒரே ரூட்டில் போக வேணாம், வேறு ரூட்டில் போனால் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஃபீல் இருக்கும். இந்த பாதையில் வந்துட்டு பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது பாருங்கள். விவசாயம் தான் ஃபுல்லாக இங்கிட்டு நெல் நாற்று தான் நிறையா நட்டுருக்குறாங்க இங்கிட்டு. ஏன்னா இது ஆற்றங்கரை ஓரத்தில் இருக்கிறதுனால பார்த்திங்கன்னா ஃபுல்லாக விவசாயம் தான் நிறையா பார்த்துட்ருக்குறாங்க. நானே எதிர்பார்க்கல. ரோட்லலாம் பார்த்திங்கன்னா நெல்லெல்லாம் காய வச்சு எல்லாம் அள்ளிட்டு இருக்காங்க சாக்கில். இதில் பாருங்கள், இந்த அளவுக்கு இந்த சைடு வந்துட்டு நெல் விவசாயம் பண்ணுறாங்கட்டு நானே நினச்சி கூட பார்க்கல. அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா விவசாயம் நல்லா பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இங்கிட்டு பாருங்கள், எவ்வளோ மூட்டை அடுக்கி வச்சுருக்குறாங்க பாருங்கள்.
நீ எல்லாம் என்ன எல்லாம் போட்டு கிழிச்ச நீ எல்லாம்.
ஏன் நல்லா தானே போய்க்கிருக்கு?
ஐயா கண்ணு போட்டான், ஐயா கரலையா போட்டான், போடு உரம் வாங்கி.
ஆ.
நம்ம பைபாஸ்லேருந்து பார்த்திங்கன்னா கல்லணைக்கு வர்றதுக்கு பார்த்திங்கன்னா 14 கிலோமீட்டரு. பார்த்திங்கன்னா நம்ம ஃபைனலாக kallanai அங்கே வந்தாச்சு. கல்லணையில் வந்து தண்ணி வந்து கம்மியாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஏன்னா போன டைம் வரும்போது பார்த்திங்கன்னா தண்ணி ஃபுல்லாக போயிட்டு இருந்துச்சு, செம்ம தண்ணியாக போயிட்டு இருந்துச்சு. உள்ளே இறங்கி கூட குளிக்க முடியாது, அந்தளவுக்கு தண்ணி போயிட்டு இருந்துச்சு. ஆனால் இந்த டைம் பாருங்கள், நீங்களே பாருங்கள், தண்ணி சுத்தமாக இல்லை, ரொம்ப வறண்டு போன மாதிரி இருக்குது பார்க்கவே. பாருங்கள், அந்த சைட் பாருங்கள், ரொம்பவே தண்ணி கம்மியாக தான் இருக்குது பார்க்குறதுக்கு. அதுலேயும் பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்கள், உள்ளே ஆற்றுக்குள்ளே உள்ளே நின்று மீன் பிடிச்சிட்டு இருக்கிறாங்க, வலை போட்டுட்ருக்குறாங்க. எல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன பசங்க தான் எல்லாமே. கல்லணையில் இருக்கிற அந்த மரத்தை பாருங்கள். இங்கே கல்லணையில் இங்கே இந்த மாதிரி மரம் தான் அதிகமாக இருக்குது. என்ன மரம்னு ஆனால் தெரியலை. ஆனால் பார்க்குறதுக்கு செம்ம ஹைட்டு. பார்த்திங்கன்னா இருக்கிறதுலே செம்ம பெருசாக இருக்குது இந்த மரம். இந்த மாதிரி மரங்களை வந்து நான் அதிகம் பார்த்ததில்ல. பெரிய பெரிய ஃபாரஸ்ட் ஏரியாவில் தான் இந்த மாதிரி மரங்கள்லாம் இருக்கும். இது ஆற்று சைடு இருக்கிறதுனால பார்த்திங்கன்னா இது இந்த அளவுக்கு பெருசாக இருக்குதுன்னு நினைக்கிறேன். எவ்வளோ பெரிய புளிய மரம் பாருங்கள். எனக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்து இவ்வளோ பெரிய ஹைட்டான புளிய மரத்தை நான் பார்த்ததில்ல, இங்கே தான் பார்க்குறேன். செம்ம ஹைட்டு பார்த்திங்கன்னா.
ஏன்னா இதெல்லாம் எங்க ஊர்ல இல்ல பாரு. நானும் வந்ததுல இருந்து பாக்குறேன், சப்பான் கடல்ங்கிற சப்பான் மரம்ங்கிற, என்ன விளையாடுறியா?
நம்ம போன டைம் kallanai வரும்போது பார்த்திங்கன்னா இந்த வழியாக வரலை, அது வந்துட்டு வேறு வழியில் வந்துட்டு இருந்தோம்.
நம்ம இப்போ புதுசாக வந்து இந்த ரூட்டில் வந்துட்டுருக்காண்டி எந்த சைடு இருக்கிறோன்னே தெரியலை. அங்கிட்டு உள்ளே போனால் தான் தெரியும் எந்த வழியாக வந்து வந்திருக்கிறோம் அப்படின்ட்டு. ஆனால் ஒன்று, கல்லணையில் வந்துட்டு இந்த மாதிரி பைக்கு போகிற மாதிரியும் இந்த மாதிரி விட்டு வச்சுருக்குறாங்க. அது வரையும் கொஞ்சம் சந்தோஷப்பட வேண்டியதாக இருக்குது. ஏன்னா இல்லாட்டி இந்த கல்லணையெல்லாம் வந்துட்டு நடந்தே இவ்வளோ தூரம் போகணுன்னா ரொம்ப கஷ்டம்தான். kallanai நேம் போர்டு போட்டிருக்கு பாருங்கள். உள்ளே வந்தோடனே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கப்புள்ஸு தான். ஆரம்பமே அசத்தலாக இருக்குது.
அண்ணா, அக்கா ரொம்ப அழகா இருக்காங்கல்ல.
ஆனால் அந்த டைம் வந்துட்டு ஸ்கூலில் இருந்துட்டு நிறையா ஸ்டூடெண்ட்ஸ்லாம் கூட்டி வந்துருக்குறாங்க. டூர் கூட்டிகிட்டு வந்திருக்காங்க போல். எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறையா ஸ்கூல்லேருந்து கூட்டிகிட்டு வந்திருக்கிறாங்க. நிறையா ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்திருக்காங்க, எல்லாம் சின்ன சின்ன பசங்க. ஆனால் இங்கே கட்டியிருக்கிற சிலைகள்லேயே பார்த்தீங்கன்னா இந்த சிலைகள் வந்து சூப்பராக இருக்குது. இதே மாதிரி ஒரு சிலை வந்துட்டு அங்கே உள்ளே கட்டி வச்சுருக்கிறாங்க. மியூசியம் மாதிரி போட்டு அந்த டீட்டெயில்ஸ் kallanai எப்படி உருவாச்சு அப்படின்னு சொல்லி உள்ளே போட்டு வச்சுருப்பாங்க. அது வந்துட்டு நான் முன்னாடி இருக்கிற வீடியோவில் வந்து ஃபுல்லாக காமிச்சிருப்பேன். அந்த சிலையை விட இந்த சிலை கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஆனால் அது வந்துட்டு கோல்டன் கலரில் இருக்கிற மாதிரி இருக்கும் ஃபுல்லாக. அது சூப்பராக இருக்கும். அது கல்லணையில் வந்துட்டு பார்த்திங்கன்னா சின்ன பசங்க விளையாடுறதுக்கு நிறையா இது வச்சுருக்கிறாங்க விளையாடுறதுக்கு. ஏரோப்ளேன் மாதிரி போய்கிட்டு என்கிட்ட அந்த பொம்மையில் உள்ளே குதிச்சு விளையாண்டுருக்காங்க. ஊஞ்சல் அந்த மாதிரி சின்ன சின்ன இது எல்லாம் சின்ன பசங்க விளையாடுறதுக்கு நிறையா வச்சுருக்குறாங்க இங்கே. அப்படியே இந்த சைடு பாருங்கள் எங்கிட்ட. இதெல்லாம் இன்னும் மூவிங்கில் இல்லை, ஆள் இல்லாமல் வந்துட்டு அது ஆன் பண்ணாமல் வச்சுருக்குறாங்க. இந்த ஸ்டூடெண்ட்ஸ்லாம் நிறைய பேர் போனதுக்கப்புறம் அதை ஆன் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். அங்கே பார்த்தீங்கன்னா துப்பாக்கி சுடுறது இருக்குது பாருங்கள், அந்த பலூனை சுடுறது. அதெல்லாம் நிறையா படத்தில் பார்த்துருக்குறேன். அந்த சுடுறது அதெல்லாம் செம்ம ஃபன்னாக இருக்கும். அதை ஃபில் பண்ணி கொடுக்குறாங்க. நல்லா எய்ம் பண்ணி சுடலாம் பார்த்து நல்லாயிருக்கும் அந்த இது சுடுறதுக்கு.
ஓ சாமியோ, ஓ.
அப்புறம் இந்த சைடு பார்த்தீங்கன்னா பச்சை குத்துறது வச்சுருக்குறாங்க. அப்புறம் அங்கிட்டு வந்து பெரியவங்க விளையாடுறதுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ராட்டனம் இருக்குது. அப்புறம் இந்த ட்ராகன் மாதிரி சுற்றிக்கிட்டு இருக்கிறது இது இருக்குது. இது ரெண்டும் தான் அங்கே இருக்குது பெரியவங்க விளையாடுற மாதிரி. நல்லாயிருக்கும் ஆனால் ரெண்டுமே. அப்புறம் இங்கிட்டு பார்த்தீங்கன்னா சின்ன பசங்க விளையாடுறதுக்கு swimming பூல் மாதிரி வச்சு அதில் வந்து போட் வச்சுருக்குறாங்க. இப்போதைக்கு யாரும் உள்ளே விடலை. ஏன்னா அங்கே தண்ணி கீழே போய்கிட்டு இருக்கும்போது இதில் வந்து யார் விளையாட போகிறா. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா ஊஞ்சல் வந்துட்டு ஆளே இல்லாமல் சும்மா சுற்றிக்கிட்டு இருக்குது. அங்கிட்டு பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் ஏரோப்ளேனும் ஆளே இல்லை, சும்மா சுற்றிக்கிட்டு இருக்குது. இங்கிட்ட அப்புறம் ரெண்டு கப்புள்ஸ் உட்காந்துருக்குறாங்க. இது செட் ஆகாது, வாங்க நம்ம அப்படியே உள்ளே போகலாம், எப்படி இருக்குன்னு பார்ப்போம். உள்ளே இறங்குனோடனே பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்குது.
கவனித்தீரா?
எதை மன்னா?
இவன் பாடிய துதியை கவனித்தீரா?
இல்லை மன்னா.
நீர்.
எல்லாம் ஸ்கூல் பசங்க தான் எல்லாம் வந்திருக்காங்க. எல்லாம் சின்ன சின்ன பசங்க தான் எல்லாம் வந்திருக்காங்க. டூர் கூட்டி வந்திருப்பாங்க போலங்கிட்டு. அவங்க தான் அங்கெல்லாம் கீழே நின்னுட்டுருக்காங்க. அந்த மரத்தை பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய மரமாக இருக்குன்னு. இதே மாதிரி தான் அங்கேயும் இருந்துச்சு. அங்கே இருந்தது பார்த்தீங்கன்னா இதை விட ரொம்ப பெரிய மரம். எனக்கு இது கொஞ்சம் சின்ன மரமாக தான் இருக்குது. நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ வெளியே அவுட்டரில் தான் நின்றுட்டுருக்குறோம். வாங்க கிட்டத்தில் போய் பார்ப்போம். அப்போ தான் dam இல் வந்துட்டு ஓப்பன் பண்ணிகிட்டு இருக்க தண்ணி போய்கிட்டு இருக்கிறது நல்லா தெரியும் பக்கத்தில் போய் பார்த்தோம்னா. இது பார்த்தீங்கன்னா சின்னதாக அந்த சீட்டு இருந்து அந்த வாய்க்காலை கிராஸ் பண்ணுறதுக்கு ஒரு அணைக்கட்டு மாதிரி பிடிச்சிருக்கிறாங்க. இதில் வந்து தண்ணி அதிகமாக வந்துச்சுன்னா தான் இதில் தண்ணி வரும், மேலே தண்ணி வரும் இதில் போகிறதுக்கு. இப்போ தண்ணி வந்து ரொம்ப கம்மியாக தான் வருது. அதனால் பார்த்தீங்கன்னா அந்த சைடு தண்ணி இல்லை. ஏன்னா நான் போன டைம் வந்த வீடியோவில் நீங்களே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் அது எவ்வளோ தூரம் தண்ணி வந்துட்டு இருந்துச்சுன்னு. அங்கனெல்லாம் போய் நிற்கவே முடியாது. அவங்க நிற்கிற இடத்துலலாம் வந்து நிற்கவே முடியாது, அந்தளவுக்கு தண்ணி வந்துட்டு இருந்துச்சு.
அடே அட அரபோத நாயே செத்துறாதடா.
ஐயோ குதிச்சாண்டா.
ஆனால் இந்த டைம் பார்த்திங்கன்னா ரொம்ப தண்ணி கம்மியாக தான் வருது. ரொம்ப கம்மியாக தான் திறந்து விட்ருக்குறாங்க. ஆனால் இது வந்து சின்ன பசங்களுக்கு, இந்த நீச்சல் தெரியாதவங்களுக்கெல்லாம் உள்ளே போய் பயப்படாமல் இறங்கி விளையாடலாம். அவங்களுக்கு நல்லா ஏற்ற இடம் இது. நல்லா செம்மையாக enjoy பண்ணிகிட்டு இருக்காங்க. நெட்டுங்க பாருங்கள், அங்கே வரையுமே அந்த ஃபுல் அணைக்கட்டு dam வரையுமே ஃபுல்லாகவே enjoy பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இங்கிட்டு பாருங்கள், எல்லாம் காலேஜ் பசங்க எல்லாம் நிறையாவே விளையாண்டுட்டு இருக்கிறாங்க. எல்லாம் ஃபுல்லாகவே அங்கனைக்கு அங்கன ஆள் இருந்துகிட்டு இருக்கிறாங்க. dam சுற்றிலும் பார்த்திங்கன்னா எல்லா சைடுமே ஆள் இருந்துகிட்டு இருக்கிறாங்க. அங்கிட்டு enjoy பண்ணி ஜாலியாக விளையாண்டுட்டு இருக்கிறாங்க. அங்கே வரையும் பாருங்கள், இங்கே வரையும் நின்றுட்டு இருக்கிறாங்க பாருங்கள். இன்னும் லாஸ்ட், அந்த லாஸ்ட் வரையுமே நின்றுட்டு இருக்கிறாங்க எல்லாம் நிறையா பேர். நமக்கு எந்த சைடு போய் செட் ஆகுதோ அந்த சைடுக்குள்ளே இறங்கி enjoy பண்ணிட்டு இருக்கலாம் போல் தண்ணியில் விளையாண்டுக்கிட்டு. சில இடத்துல தான் ஆழமாக இருக்குதுன்னு நினைக்கிறேன்.
நாசமா போயிருவீங்கடா, நாசமா போயிருவீங்க.
தம்பி தம்பி தம்பி, என்ன தம்பி நல்லா ஓடிட்டு இருக்க கடையை போய் என்ன தம்பி?
அங்கே அந்த அணைக்கட்டில் நின்று போஸ்ட் கொடுத்துட்ருக்குறாங்க பாருங்கள். எல்லாம் டீச்சர்ஸ் எல்லாம் ஸ்டூடெண்ட்ஸை கூட்டிகிட்டு வந்துட்டு அவங்கள உள்ளே இறங்கக்கூடாதுன்னு சொல்லிவிட்டு ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாத்தையும் வெளியே நிற்க வச்சுட்டு டீச்சர்ஸ் மட்டும் உள்ளே போய் enjoy பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அங்கே பாருங்கள், எல்லாம் வேஷ்டியெல்லாம் எடுத்துகிட்டு போய் வச்சு மீனை பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. இங்கே சுற்றி பார்க்க வந்தவங்க மாதிரி தெரியல, பார்த்தா எல்லாம் மீன் தான் பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. எல்லாம் சின்ன சின்ன மீன், அந்த குட்டி மீனெல்லாம் அந்த ஆற்று இதில் ஓடிக்கிட்டு இருக்குது. ஆப்போசிட்டில் தண்ணியில் எதிர்த்து வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி எதிர்த்து போய்கிட்டு இருக்குது. அதை பிடிச்சி பிடிச்சி விளையாண்டுட்டு இருக்கிறாங்க எல்லாம். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா ஈவினிங் 3 மணி ஆக போகுது. ஆனால் 3 மணி மாதிரியே தெரியலை. பார்த்தீங்கன்னா தண்ணி ஓடிக்கிட்டு இருக்கும், அதில் விளையாண்டுட்டு இருக்கோம். பார்த்தீங்கன்னா வெயில் அந்த அளவுக்கு தெரியலை. இங்கேயும் வெயில் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஒன்றும் போடல. எல்லாம் சில்னஸாக தான் இருக்குது, நல்லா இருக்குது, கூலிங்காக தான் இருக்குது. தண்ணி ஓடிக்கிட்டு இருக்கும், அந்த மாதிரி இருக்குதுன்னு நினைக்கிறேன். கிளைமேட் வந்து நல்லாயிருக்கு.
ராசா இது என்ன புதுசா வெக்கம் ஆச்சு.
அங்கே பாருங்கள், தண்ணி அள்ளி வீசிட்டு விளையாண்டுட்டு இருக்காங்க பசங்க. நல்லா enjoy பண்ணிட்டு விளையாண்டுட்டு இருக்காங்க. ஆனால் கீழே வந்து கல் வந்து பள்ளமாக இருக்கும் போல். எல்லாம் ஸ்டெப் வைக்கும்போது கொஞ்சம் பார்த்து தான் வைக்கணும். நிறைய பேர் வலிக்கிட்டு வலிக்கிட்டு விழுகுறாங்க. இங்கேருந்து பார்த்தாலே நல்லா தெரியுது. நம்மளும் எவ்வளோ நேரம் தான் மேலேயே நின்று பார்த்துட்டு இருக்கிறது. இவங்க எல்லாம் கீழே இங்கே விளையாடுறத பார்த்தோன்னே நமக்கே ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு. அதனால் சரி நம்மளும் உள்ளே இறங்கி பார்த்துருவோம் அப்படின்ட்டு கீழே இறங்கியாச்சு. உள்ளே போய் நம்மளும் அப்படியே தண்ணியில் சுற்றிட்டு வர வேண்டியதான் ஜாலியாக.
ஆம்பளையா இருந்தா வா, பொம்பளையா இருந்தா வராத.
ஆனா உனா ஆம்பளை இழுத்துறாங்களே.
அங்கே பார்த்தீங்கன்னா பந்தெல்லாம் தூக்கி போட்டு விளையாண்டுட்டு இருக்காங்க தண்ணியில். வேறு லெவலில் இருக்குது, ஜாலியாக இருக்குமே. வாலிபால் விளையாடுற மாதிரி பெரிய பந்தாக தான் வச்சு தூக்கி போட்டு விளையாண்டுட்டு இருக்கிறாங்க. வாங்க நம்மளும் கீழே இறங்கி போகலாம். ஆனால் இது வந்து வலிக்கி விட்ரும் போல். அவங்க ஸ்டெப் வைக்கிறத பாருங்கள், எப்படி பார்த்து பார்த்து வைக்கிறாங்கன்னு. ஒரு ஒரு அடியாக தான் எடுத்து வச்சு போகணும் போல். பாசான் ஓவராக இருக்குது. செப்பல் போட்டு சுத்தமாகவே போக முடியலை. அதனால் செப்பல் எங்கனே கழட்டி வச்சுட்டு நார்மலாக நடந்து போக வேண்டியதான் கீழே.
ஏ பச்சைக்கிளி, யாரா எங்க போற?
கீழே இறங்குனோடனே பாருங்கள் எவ்வளோ மீன் குட்டி பாருங்கள். இங்கே பாருங்களேன் எவ்வளோ ஓடிட்டு இருக்குதுன்னு. எல்லாம் காலுக்குள்ளே காலுக்குள்ளே பூந்து பூந்து ஓடிக்கிட்டு இருக்குது.
பார்க்க செம்மையாக இருக்குது. எல்லாம் கூட்டம் கூட்டமாக ஓடிக்கிட்டு இருக்குது பாருங்கள். எல்லாம் இந்த மீனை தான் பிடிச்சி பிடிச்சி விளையாண்டுட்டு இருக்கிறாங்க எல்லாம். அங்கே பாருங்கள், எல்லாம் பிடிக்கிறத பாருங்கள். அந்த பையன்லாம் பாருங்கள், விழுந்து விழுந்து பிடிக்கிறான் எல்லாம். அது பிடிச்சி என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரில. ஒருத்தங்களை கேட்டால் வளர்க்க கொண்டு போகிறேன், எங்கள் தொட்டியில் விட்றேன், கேணியில் விட்றேன் அப்படிங்கிறாங்க. ஆனால் அங்கே பிடிக்கிற மீனெல்லாம் பார்த்தீங்கன்னா வளர்க்குறதுக்கு பிடிக்கிற மாதிரியே தெரியலை. எல்லாம் வறுவலுக்கு தான் போக போகுதுன்னு நினைக்கிறேன். எல்லாம் குட்டி குட்டி மீன், எல்லாம் சின்ன மீன் தான். அது கையிலே சிக்கலை, அப்படி பூந்து பூந்து ஓடிக்கிட்டு இருக்குது.
ஏ பொறுக்கி, எங்கடா பாக்குற?
மீன் தாங்க பார்த்துருந்தேன். என்ன மீனுங்க அது? கோல்டு ஃபிஷ்ஷா?
மேலே இருந்து பார்க்குறதோட ஆனால் கீழே வந்து பார்க்குறதுக்கு இன்னும் செம்மையாக இருக்குது. ஆனால் வழுக்கி விடுது ஓவராக, ரொம்ப வழுக்குது. பாசான் பிடிச்சிருக்கோம் பார்த்தீங்கன்னா ஸ்டெப்பு வைக்க முடியலை, ரொம்ப காலுக்கு கிரிப்பே கிடைக்கல. 2-3 டைம் விழுகிற மாதிரியே போயிட்டேன். ஒன்றும் செட் ஆகலை இதில் நிற்கிறதுக்கு. பாருங்கள் மீனை பாருங்கள், எவ்வளோ தூரம் ஓடுது பாருங்கள். பிடிக்க சொன்னால் காலில் மிதிச்சுட்டு திரியிறான் பாருங்கள், அதுவும் ஓடிடுச்சு
இது கூட அவன் நினைக்கிற மாதிரியே நடந்துக்கிறது.
பாருங்கள். இங்கேருந்து செம்மையாக இருக்குது பாருங்கள். வியூ பாயிண்ட் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதில் பாருங்கள், மீன் அப்படியே தண்ணியில் எதிர்த்து வாரது அப்படியே தெரியும் பாருங்கள் உங்களுக்கு. அந்த ஆப்போசிட்டில் தண்ணி வரவும் பார்த்தீங்கன்னா அதில் தான் அப்படியே மீன் ஓடிக்கிட்டு இருக்குது. இந்த பையனை பாருங்க, இங்கே பிடிக்க சொன்னால் என் மேலே தண்ணியை தெளிச்சிட்டு இருக்கிறான். இப்போ இதில் தெரியுது பார்த்தீங்களா உங்களுக்கு, மீன் போயிட்டு வர்றது தெரியுது பாருங்கள். சின்ன சின்னதாக போயிட்டு வருது பாருங்கள். அப்படியே ஆப்போசிட்டில் எதிர்த்து எதிர்த்து தண்ணியில் போகுது பாருங்கள். சின்ன சின்ன மீன் பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. அப்படியே தண்ணியில் எதிர்த்து போகிறதுக்கு நேரில் பார்க்குறதுக்கு இதை விட சூப்பராக இருக்கும். உங்களுக்கு வீடியோவில் வந்து அந்தளவுக்கு ஃபுல்லாக கேப்சர் பண்ண முடியல. நேரில் பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது. அதை பார்த்தாலே பிடிக்கணும் போல தான் தோணுது. அதனால தான் பிடிச்சிட்டு இருக்கானுங்க போல். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்மளும் ஒரு குட்டி மீனை பிடிச்சாச்சு கையில். அங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். சின்ன மீனை விட்டுருவோம் உள்ளேயே, நான் விட்டாச்சு உள்ளேயே, பாவம் பொழைச்சி போட்டோம். ஆனால் அவங்கள பாருங்கள், எல்லாம் பிடிச்சி அந்த வாட்டர் கேனில் போட்டுட்டு இருக்கிறாங்க பாருங்கள். நிறைய பேர் வந்து அந்த வாட்டர் கேனில் பிடிச்சி பிடிச்சி நிறையா ஃபில் பண்ணி கொண்டு போயிட்டாங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரு வாட்டர் can 2 water can பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மீனாக கொண்டு போகிறாங்க எல்லாம். எதுக்கு தான் கொண்டு போகிறாங்கன்னு தெரியலை.
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே.
நல்லா பெரிய மீனாக இருந்துச்சுன்னா ஏதோ குழம்பு வைக்கிறதுக்கு இந்த மாதிரி வறுவலுக்கு கொண்டு போவாங்க. சின்ன மீன் இது வந்து கருவாடு தான் போடுவாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கு தான் கொண்டு போகிற மாதிரி இருக்குது அவங்கள பார்த்தா. ஆனால் இதுலேயே பார்த்தீங்கன்னா கீழே இருக்கிற தண்ணியில் பார்த்தீங்கன்னா பெரிய மீனாக தெரியுது எல்லாம். மேலே இருக்கிற தண்ணியில் தான் சின்ன சின்ன மீனாக வந்துட்டு ஓடுது. அதான் அவங்க பிடிச்சிட்டு இருக்காங்க. அப்படியே அந்த சைடு பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே அந்த பெரிய குளம் மாதிரி இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய மீனாக தெரியுது எல்லாம். ஆனால் அதெல்லாம் பிடிக்க முடியாது அவ்வளோ சீக்கிரம். ஆனால் சில பேர் இதுலேயும் பார்த்தீங்கன்னா வலையெல்லாம் கொண்டாந்து வச்சு போட்டு பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. இதுதாங்க பார்த்தீங்கன்னா நம்ம கல்லணையோட வியூவு. சுற்றி வளைச்சி பாருங்கள். தண்ணி இல்லாத நேரத்தில் உள்ளே இறங்கி பார்த்தா இப்படி தான் இருக்கும். சுத்தமாக தண்ணி இல்லை. ஆனால் இப்போ ரொம்ப அடிமட்டமாக தான் தண்ணி போய்கிட்டு இருக்குது. சுற்றி வளைச்சி பாருங்கள். அங்கிட்டு ஃபுல்லாக அந்த சைடு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கல்லாக தான் இருக்குது. அங்கே போய் நின்று ஃபோட்டோ எடுத்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஆனால் நிறைய பேர் அங்கே தான் ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. வாங்க அப்படியே நம்ம இதில் கொஞ்சம் முன்னாடி போய் காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், இதில் பாருங்கள் எப்படி போகுது பாருங்கள் மீன். எங்கன மட்டும் இல்லை, இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா நெட்டுக்கும் மீன் குட்டி தான் எல்லாம் ஓடிட்டு விளையாண்டுட்டு இருக்குது. சூப்பராக இருக்குது இந்த சைடு. வாங்க அந்த லாஸ்ட்டில் போய் காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
வியூ பாருங்கள், தண்ணி எப்படி குதிச்சு போயிட்டு இருக்குது பாருங்கள். செம்மையாக இருக்குது. இதில் உட்காந்து அப்படியே படுத்து தூங்கினா அந்த தண்ணி குதிக்கிறதுல சூப்பராக இருக்கும். நல்லா ஜில் ஜில்லுன்னு தான் இருக்குது தண்ணி, செம்மையாக இருக்குது. வியூவும் பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. இன்னும் பசங்களோட நீங்கள்லாம் வந்து விளையாண்டிங்கன்னா நல்லாயிருக்கும். சிங்கிளாக வராமல் தனியாக வராமல் பார்த்தீங்கன்னா ஒரு 5-6 பேர் குரூப்பாக கேங்காக வந்தீங்கன்னா பசங்களோட நல்லா செம்மையாக enjoy பண்ணிட்டு போகலாம். அந்த மாதிரி இருக்குது. ஆனால் தண்ணி இன்னும் கொஞ்சம் அதிகமாக வந்தால் நல்லா இருந்திருக்கும். இது ரொம்ப கம்மியாக வருது தண்ணி. அந்த சைடு உள்ளே இறங்கி விளையாடுறதுக்கு வேணால் கரெக்டாக இருக்கும். ஆனால் அந்த தண்ணியில் வந்துட்டு விளையாடுறதுக்கு செட் ஆகாது. இன்னும் கொஞ்சம் தண்ணி அதிகமாக திறந்து விட்ருந்தாங்கன்னா நல்லாயிருக்கும். அதோட தண்ணியும் திறந்து விட்றதுக்கு அந்த அளவுக்கு தண்ணி இல்லை, ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. ஆனால் கல்லணையோட இன்னொரு டேமில் பார்த்தீங்கன்னா தண்ணி ஓவராக போய்கிட்டு இருக்குது. அதில் வந்து உள்ளே இறங்க முடியாது. நம்ம இப்போ இருக்கிறதுல வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி ரொம்ப கம்மியாக திறந்து விட்ருக்குறாங்க. இதுக்கு அடுத்த dam ஒன்று இன்னொன்று இருக்குது பார்த்தீங்களா, அந்த டேமில் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி இதை விட இன்னும் 4 மடங்கு அதிகமாக தான் திறந்து விட்ருக்குறாங்க. அதில் நம்ம உள்ளே இறங்கி குளிக்கலாம் முடியாது, அந்தளவுக்கு தண்ணி அதிகமாக போயிட்டு இருக்குது. அதை நான் உங்களுக்கு போகும்போது காமிக்கிறேன் பாருங்கள். அந்த லாஸ்ட்டில் பார்த்தீங்களா, அங்கே மேலே பசங்க ஏறி வந்துட்டு இருக்கிறாங்க பாருங்கள். அங்கே வந்து கேட் வந்து ஓப்பன் பண்ணலன்னு நினைக்கிறேன். அதில் ஏறி வந்துட்டு இருக்கிறாங்க உள்ளுக்குள்ளே. அந்த சைடும் உள்ளே இறங்கி வந்து குளிக்கலாம், படிக்கட்டு ஸ்டெப் இருக்குது. இந்த சைடு தான் ஆனால் அதிகமாக வழி ஓப்பனில் விட்ருக்காங்க. அதனால இந்த சைடு தான் அதிகமாக எல்லாம் வந்துட்டுருக்குறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா அண்ணன் ஒருத்தங்க பாருங்கள், அதிலே உட்காந்துட்டாரு, உட்காந்து தூங்கிக்கிட்டு இருக்கிறாரு. இந்த கல்லணையில் வந்து தண்ணி அதிகமாக திறந்து விட்டாங்கன்னா பாருங்கள், கண்ணு கட்டின தூரம் பாருங்கள், அது ஃபுல்லாகவே தண்ணியாக போய்கிட்டு இருக்கும் நெட்டுக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா டேமில் தண்ணி ரொம்ப கம்மியாக திறந்து விட்ருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அப்படியே ஓப்பனாக தெரியுது எல்லாமே. உள்ளே அந்த கிடக்கிற கல் இந்த மாதிரி இது எல்லாமே அப்படியே இருக்குது ஓப்பனாக. தண்ணி ஃபுல்லாக திறந்து விட்டாங்கன்னா அங்கெல்லாம் நிற்க முடியாது, இது ஃபுல்லாகவே தண்ணியாக போய்கிட்டு இருக்கும். இதுக்கு அடுத்து கீழே பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஆழமாக இருக்குது பாருங்கள். 2 பேர் உள்ளே இறங்கி நடந்து போயிட்டு இருக்கிறாங்க பாருங்கள். இடுப்பளவு தண்ணி கிடக்குது இது கீழே இருக்கிறதுக்கு. அதுக்கடுத்து ஒரு கட்டை மாதிரி கட்டியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் பள்ளமாக இருக்குது அங்கிட்டு. அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒரு ஒரு கட்டையாக கட்டி வச்சுருக்கிறாங்க, ஒரு ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக. இங்கே பாருங்கள், மீன் குட்டியை பாருங்கள், எவ்வளோ வந்து காலில் வந்துட்டு வந்துட்டு போகுது எல்லாம் அப்படியே. நல்லா கூசுது பார்த்தாலே, காலில் வந்துட்டு வந்துட்டு கடிச்சிட்டு போகுது. இங்கே பாருங்கள், 2 பேர் வலையை வச்சு பிடிச்சிட்டு இருக்கிறாங்க பாருங்கள் மீனை. ஃபுல்லாக அந்த பை ஃபுல்லாகவே மீன் தான் வச்சுருக்கிறாங்க எல்லாம். அப்படியே அள்ளி அள்ளி போடுறாங்களே, அந்தளவுக்கு மீன் வருது எல்லாம். அதெல்லாம் மீன் குட்டியாக இருக்கவும் பார்த்தீங்கன்னா வலையில் ஈஸியாக வந்து சிக்கிக்குது. அது தண்ணி ஆப்போசிட் தண்ணியில் வந்து நல்லா வரவும் வலையை போட்டு பிடிக்கவும் நல்லா ஈஸியாக வந்து சிக்கிக்குது எல்லாம். சின்ன சின்ன குட்டி தானே, பெரிய மீனுனா ஓடிடும். இங்கிட்டு பாருங்கள், இவங்கள ஏதோ சால் வச்சுட்டு பிடிச்சிட்டு இருக்காங்க. அந்த அக்காவோட சால் வச்சுட்டு பிடிச்சிட்டு இருக்கிறாங்க எல்லாம். அவ்வளோதாங்க, நம்ம அந்த சைடு இருந்து பார்த்தாச்சு ஃபுல்லாக. ரொம்ப நேரமாக இருந்தாச்சு. நம்மளும் சத்த நேரம் தண்ணியில் விளையாண்டுட்டு அப்படியே குளிச்சுட்டு வந்தாச்சு. இந்த சைடு பாருங்கள் ஃபுல்லாக. அங்கே பாருங்கள், எல்லாம் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸாக எல்லாம் அங்கே கொண்டு போய் விட்டுருக்குறாங்க பாருங்கள். நம்ம இருந்த இடத்துல வந்து கொஞ்சம் ஆழமாக இருக்கும். ஏன்னா அங்கே வந்து அந்தளவுக்கு ஆழம் இல்லைன்னு சொல்லிட்டு அங்கே விட்டாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு அண்ணன் வந்து இங்கே படம் வரைஞ்சிட்டு இருக்கிறாங்க. அப்படியே ஃபோட்டோ செல்லில் பார்த்து அப்படியே வரைஞ்சிட்டு இருக்கிறாங்க. உங்கள் ஃபோட்டோவும் கொடுத்தீங்கன்னா நீங்களும் வரைஞ்சிக்கலாம் உங்கள் ஃபோட்டோவை அப்படியே லைவாக.
அடுத்தது பார்த்திங்கன்னா இன்னொரு ஸ்கூல்லேருந்து எல்லாம் ஸ்டூடெண்ட்ஸாக வந்துட்டு இருக்கிறாங்க பாருங்கள். நல்லா சுற்றி பார்க்குறதுக்கு நல்லா செம்ம ஏரியா, அதனால் ஃபுல்லாக அங்கே கூட்டிகிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதான் பார்த்திங்கன்னா நம்ம kallanai மேலே நின்றுட்டு இருக்கிறோம் இப்போ நம்ம. இதுக்கு முன்னாடி வந்து நம்ம அங்கே கீழே நின்றுட்டு இருந்தோம். அங்கெல்லாம் மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க பாருங்கள். எல்லாம் சாலை வச்சு போட்டு பிடிச்சிட்டு இருக்கிறாங்க பாருங்கள். நம்ம முன்னாடி அங்கே நின்றுட்டு இருந்தோம், இப்போ நம்ம மேலே வந்தாச்சு.
மாமா என்னடே அவன் இன்னும் திருந்தல மாமா.
இதுதான் பார்த்தீங்கன்னா கல்லணையோட இன்னொரு அணைக்கட்டு. இந்த அணைக்கட்டில் பார்த்தீங்களா, இதுதான் நான் முன்னாடி சொன்னது. இந்த அணைக்கட்டில் தான் ரொம்ப தண்ணி திறந்து விட்ருக்காங்க. அங்கே திறந்து விட்டதோட இங்கே அதிகமாக தான் திறந்து விட்ருக்குறாங்க பாருங்கள். இதில் எவ்வளோ தண்ணி போயிட்டு இருக்குது பாருங்கள். ஆனால் இதுலலாம் நம்ம உள்ளே போனால் குளிக்க முடியாது, ரொம்ப தண்ணி போயிட்டு இருக்கு, ஆளை இழுத்துட்டு போயிடும். கல்லணையோட அந்த அணைக்கட்டும் பார்த்தீங்கன்னா செம்ம பெருசாக தான் இருந்துச்சு. இதுவும் பாருங்கள் அதே மாதிரி எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. அப்படியே இந்த அணைக்கட்டுக்கு அந்த சைடு பார்த்தீங்கன்னா தண்ணி பாருங்கள் எவ்வளோ இருக்குன்னு. அந்தளவுக்கு தண்ணி இல்லை, ஓரளவு மீடியமாக தான் இருக்குது. ஏன்னா அந்த சைடு பாருங்கள், நல்லா மண்ணே தெரியுது. அந்த மண் இருக்கிறது அப்படியே ஃபுல்லாக தெரியுது. அந்தளவுக்கு தண்ணி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. நம்ம இன்றைக்கி வந்தது பார்த்திங்கன்னா trichy வந்தோம். சரி அப்படியே அங்கே kallanai போயிட்டு வரலாம் அப்படின்ட்டு வந்தோம். ஆனால் வந்தது பார்த்திங்கன்னா தண்ணி அந்தளவுக்கு ஒன்றும் வரல, ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. கொஞ்சம் மன வருத்தமாக தான் இருக்குது. தண்ணி அதிகமாக வந்துருச்சுன்னா இன்னும் கொஞ்சம் ஜாலியாக இருந்திருக்கும். தண்ணி கொஞ்சம் கம்மியாக வரவும் கொஞ்சம் ஏமாற்றம் ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க, முடிச்சாச்சு நம்ம kallanai. அடுத்தது நேராக இப்போ trichy போக வேண்டியதான். உள்ளே போயிட்டு பஜார் போயிட்டு அப்படியே சுற்றிட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதுதான். பார்ப்போம், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.
ராசா இது என்ன புதுசா, வெக்கம் ஆச்சு சிறுசா.